அடுத்ததாக வந்து Q A session.
Sir, Amigo garage,
அண்ணா ஆ சொல்லுங்கண்ணா.
Amigo garage ஆக்சுவலாக tamil படங்களுக்கு ஆங்கில டைட்டில் வைக்கிறதுக்கு ஒரு சாரார் குறை சொல்லிட்டு இருக்காங்க.
ஆண்ணா.
நீங்கள் ஸ்பானிஷையும் கலந்து வச்சுருக்கீங்க, ஸ்பானிஷையும் சொன்னீங்க.
ஆமாம். ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஏன் அதை அமிகோ கேரேஜ் கேரேஜுங்கிறது புழக்கத்தில் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஏதாவது ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னீங்க அமிகோன்னா, அதை அப்படியே தமிழ்லேயே வச்சுருக்கலாமே.
ஆமாம் ஆமாங்கண்ணா. இல்லை, நான் என்னென்னா நான் சொன்னலைங்கண்ணா, அந்த ஜிஎம் சுந்தர் சார் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காருன்னு சொன்னலைண்ணா. ஸோ அவருக்கு வந்து ஒரு ஸ்பானிஷ் கனெக்ட் இருக்கும்ண்ணா. என்ன அப்படின்னா ஒரு ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும் அவருக்கு. அவரோட சின்ன வயசில் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் இருக்கும். அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ஒரு ஸ்பெயின்லேருந்து ஒரு ஒரு பொண்ணு மேலே வந்து ஒரு லவ், சின்னதாக ஒரு லவ் இருக்கும். ஸோ அந்த லவ் வந்து ஒரு ஒன் சைட் லவ்வாக இருக்கும். ஸோ இவர் லாங்குவேஜ் புரியாதனால இவருக்கு அவங்க என்ன கன்வே பண்ணாங்க என்ன ஏதுன்றதே வந்து அந்த பொண்ணு சொன்ன மேட்ரு வரைக்கும் தெரி தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அது கடைசி வரைக்கும் ஒன் சைட் லவ்வாக இருந்திருக்கும். அவங்களோட ஞாபகார்த்தமாக அவங்க அவங்க விட்டு போனதுலேருந்து சின்ன வயசுலேருந்து அவங்க ஸ்பானிஷ் சாங்ஸு, ஸ்பானிஷில் என்னென்ன இருக்கோ அதை வந்து அவங்க ஞாபகார்த்தமாக அவங்க வந்து அந்த அவர் வந்து இது பண்ண ஆரம்பித்தார். ஸோ அந்த கேரேஜில் நடக்கிறதுனால சரி அவருக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேரேஜ்னு வைக்கிறதுக்கு பதிலாக அந்த ஸ்பெயினில் வந்து ஸ்பானிஷில் என்ன சொல்லுவாங்களோ ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஸோ அதுக்கு வந்து அமிகோ அப்படின்னு வச்சா வந்து அமிகோ கேரேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கேரேஜோட பேர் தான் நம்ம படத்துக்கு வச்சோண்ணா.
கதை கதைக்களம் என்ன ஒரு ஓசூர் தான்.
ஓசூர்ண்ணா. ஆமாங்கண்ணா.
பாண்டிச்சேரியாக இருந்தால் ஃப்ரெஞ்சு சொல்லலாம், ஓசூரில் ஸ்பானிஷ் பொண்ணுங்க நிறைய இருக்காங்களோ?
ஆமாங்கண்ணா. இல்லைங்கண்ணா, இது அவரோட அவரோட வந்து முன்னாடியான விஷயங்கள் தானே. அவர் அவரே வந்து இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி நாலு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு அந்த மாதிரி தான் போற்றே ஆவாங்க. அவரோட ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஜேர்னி மாதிரி நாங்கள் காட்டுவோம். அப்போ வந்து நம்ம கிறிஸ்டியானிட்டிஸில் வந்து நம்ம அந்த சர்ச்சஸ் எல்லாம் சர்ச் அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணுறதுக்கோசரம் நிறைய வந்து இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் வந்து எல்லாம் அந்த இதுக்கெல்லாம் வருவாங்கல்லண்ணா. ஸோ அந்த மாதிரி வந்த ஒரு பொண்ணு இதுதான், வேற ஒன்றும் இல்லைண்ணா.
நாமெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கிளம்பிட்டாங்க. சரி, அது ஓகே. அதே மாதிரி ஹீரோயினை பற்றி சொல்கிறப்போ நெக்ஸ்ட் டோர்னு நீங்கள், எங்கள் வீட்டு நெக்ஸ்ட் டோர்லலாம் இந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக ஒரு ஒரு பொண்ணு இருக்காது.
ஆமாங்க.
உங்கள் வீட்டு ஓசூர் பக்கம் பெங்களூர் பக்கங்கிறனால ஒரு வேளை இவ்வளோ கலராக பொண்ணுங்க இருக்காங்களோ?
இல்லைண்ணா, இங்கே வந்து இங் இங்கே எப்படி கொஞ்சம் ஃபங்க்ஷன்னால கொஞ்சம் இப்படி வந்திருக்காங்க. பட் ஆனால் அங்கே வந்து நம்ம படத்தில் வந்து மேக்கப்ஸ் வந்து ரொம்ப யூஸ் பண்ணாமல் அவங்க பார்க்க வந்து கொஞ்சம் நம்ம இதில் பார்க்கும்போது கொஞ்சம் படத்தில் வந்து ரொம்ப ஷட்டில்டாக தான் இருக்கும்னா படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு கனெக்ட் கண்டிப்பாக நான் சொன்னது வந்து கனெக்ட் ஆகும்ண்ணா.
கண்டிப்பாக. மகேந்திரன் சார், மகேந்திரன்ஜி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அண்ணா சொல்லுங்க.
நீங்கள் ஆதங்கப்பட்டீங்க, உண்மையாக உங்களுக்கு இந்த படமே ஒரு பெரிய இதுவாக இருக்கும், பிரேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you. ம் தேங்க்யூண்ணா.
ஏன்னா மைல்கல்லாகவே இருக்கலாம். நான் பார்த்த ஷார்ட்ஸ்லாம் உண்மையாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
Thank தேங்க்யூண்ணா.
இதுலேயே நீங்கள் வேறு ரூபத்தில் இருக்கீங்க, இந்த போஸ்டர்லேயே உள்ளே அதே மாதிரி இருந்தீங்க.
தேங்க்யூண்ணா.
அது என்ன கத்தி மெக்கானிக் ஷாப்பில் மற்றதெல்லாம் இருக்கும், அதுதான் கதையா?
Thank you. <laughs> இல்லைண்ணா, அந்த மெக்கானிக் ஷாப் அப்படியே அது என் கைக்கு வந்ததுக்கப்புறம் அது ஒரு மாதிரி அஹ், கத்தி கித்திலாம் வந்துடும். நான் உள்ள அந்த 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 மெக்கானிக் விஷயமே நின்றும் ஒரு டைமில். யாருமே என்னை சுற்றி இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மூடில் பண்ணது தான் அது. Yeah.
Director,
சொல்லுங்கண்ணா.
நீங்க இங்க பேசிட்டு இருக்கும் பொழுது மகேந்திரன் ரொம்ப எமோஷனல் ஆனார் பாத்தீங்களா? அவர் கண் கலங்கிட்டே இருந்தாரு. நீங்க சொல்லும் போதெல்லாம் எவ்வளவு பாண்டிங்ல இருக்கீங்க ரெண்டு பேரும். ஏன்னா அவர் தான் இவ்வளவு பேரை கனெக்ட் பண்ணிருக்காருன்னு அவர் நண்பர் சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க பேசும்போது ஒ- ரொம்ப எமோஷனல் ஆகி கண்ணு கலங்கிட்டே இருந்தார்.
இல்லை, அதான் நான் சொன்ன மாதிரி நான் நான் வந்து நான் ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்ட டைம் அந்த டைமில் இல்லைண்ணா. நான் வந்து ஒரு பைலட்டாக பண்ணும், லைக் நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸை வச்சு பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நம்ம வந்து ஒரு ஆறு வருஷம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணாலும் நம்ம வந்து ஒரு கிரியேட்டர் ஆகணும், டைரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த ஷார்ட் ஃபிலிம்லேருந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்மளை வந்து நம்ம டெவலப் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ ஒரு பைலட் ஃபிலிம் பண்ணலாம், ஃபெஸ்டிவல்ஸ்க்கோசரம் பண்ணலாம். அப்போ தான் வந்து நான் மகேனா வந்து அப்போ ஒரு எனக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, என்னதான் வந்து பண்ணாலும் அது ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒரு யூடியூப் லெவலில் அந்த மாதிரியே இருக்குமே, ஒரு ரினோட் ஆக்டர்ஸ் வந்து நம்ம யாராச்சும் நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற டைமில் தான் எனக்கு வந்து ரொம்ப வருஷம் வந்து நான் அவர் படங்களோ அந்த டைமில் வந்ததில்லை. நான் அவர் நடிக்கிறாரா என்ன ஏதுன்னு கூட அந்த டைம்லலாம் எனக்கு தெரியல. ரொம்ப நாளாக வந்து அவர் ஸ்க்ரீனில் நான் பார்க்காம இருந்தேன். அப்போ தான் வந்து நாங்கள் டீமாக நாங்கள் வந்து அந்த பைலட் ஃபிலிம் நம்ம இது பண்ணும்போது இந்த கதைக்கு இவர் நல்லா இருப்பார் அப்படின்ற மாதிரி, சரி இருந்தாலும் அவர் ஆக்டர் ஆச்சு, சரி சினிமாலெல்லாம் ஹீரோவாக பண்ணிட்டுருக்காரு, பைலட்லாம் பண்ணுவாரா அப்படின்ற டவுட் இருந்தது. இருந்தாலும் வந்து சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அப்படி ஸ்டார்ட் பண்ணது. அந்த பைலட் ஃபிலிமை வந்து நான் இன்னைக்கு லைக் இந்த ஸ்டேஜை வந்து நான் உங்கள் எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணுறதுக்கு வந்து முக்கியமான ரீசனே நான் சினிமாவில் இருக்கிறதுக்கு அவர் தான். என்ன இல்லைன்னா வந்து நான் என் கெரியர் வந்து எப்படி ஆயிருக்கும்னு தெரியாது. ஆஃப்டர் கோவிட் என்ன நான் பண்ணியிருப்பேன் அப்படின்றது தெரியாது. அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணதுனால தான் இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணி இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வந்து முக்கியமான ரீசன் அவர் தான். பட் அந்த ட்ராவல்லே எங்களுக்கு வந்து நாங்கள் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ரெண்டு வருஷம் வந்து நான் அவர் கூட தான் வந்து நான் இருந்தேன். சென்னை வந்து அப்போ எனக்கு புதுசு, வந்தேன்னா வேறு எங்கேயும் போக மாட்டேன், அவங்க வீட்டுக்கு தான் போவேன். அவர் கூட தான் இங்கே நான் காலையில் கிளம்பி வந்தேன்னா ஒரு நாள் நைட்டு திரும்பி வரைக்கும் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு மறுபடியும் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா அவர் மட்டும்தான் எனக்கு சென்னையில் தெரியும். ஸோ வேறு யாருமே தெரியாது. அதனால அந்த ஒரு அன்இன்ஃபெக்ஷன் லவ் மாதிரி தான் அது. ஸோ எங்கள் ரெண்டு பேருக்கும் நான் எப்பவுமே அண்ணா அண்ணா தான், நான் மொதல் நாள்லேருந்து அண்ணன் தான் கூப்பிட்றேன் அவர். இன்ன வரைக்கும் எனக்கு லைக் எனக்கு ரெண்டு அண்ணா மூணு அண்ணா இருக்காங்க. இவரு ஒரு எனக்கு என் ஃபேமிலியில் இருக்கிற அண்ணா மாதிரி தான். ஸோ அதனால என்னோட என்னோட சக்ஸஸ் வந்து அவர் அவரோட படமாக அடுத்த படங்கள் என்னென்ன பண்ணுறாரு அது வந்து அவருக்கு முக்கியம் இல்லை. எல்லா இன்டர்வியூஸில் ஆகட்டும், நாங்கள் அட்டன் பண்ண இன்டர்வியூஸில் ஆகட்டும், அவர் சொன்ன வார்த்தை வந்து பிரசாந்த் ஜெயிக்கணும், எனக்கு பிரசாந்த் ஜெயிக்கணும், பிரசாந்துக்கோசரம் நீங்கள் படம் பாருங்கள், அந்த மாதிரி தான் வந்து இப்போ இன்டர்வியூஸ்லலாம் கூட எனக்காக மட்டும்தான் அவர் பேசுகிறாரு. ஸோ அதனால் கண்டிப்பாக என் சக்ஸஸில் வந்து நாளைக்கு நான் இன்னொரு ஸ்டேஜுக்கு நான் போகும்போது அதுக்கு மொதல் காரணம் வந்து மொதல் காரணமும் கடைசி காரணமும் அவர் மட்டும்தான்.
மக மகேந்திரன் கொடுங்க.
சொல்லுங்கண்ணா.
டார்லிங், ஆக்சுவலாக நீங்கள் வந்து மாஸ்டர் படத்தில் பவானியாக பதிச்சிட்டீங்க.
டார்லிங்
இப்போ லேபிளும் செட்டிங் ஆயிடுச்சு. இந்த படமும் உங்களுக்கு லேபிளாக அமையுமோ?
அமையணும் டார்லிங். எனக்கு எனக்கு நான் நான் பண்ணுற எல்லா படங்களும் நான் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுக்குறேன். அது என்னுடைய என்னுடைய டைரக்டர்ஸும் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் கிட்ட கேட்டால் அது எனக்கு தெரியும். அது எண்ட் ஆஃப் the டே ஸ்க்ரீனுக்கு வரும்போது இது எங்கே எப்படி எனக்கு அது புரியவே இல்லை. எனக்கு நான் பயங்கரமாக பண்ணுறேன், என்னென்னமோ பண்ணுறேன், ஆனால் மிஸ் ஆகுது எனக்கு. இந்த படம் லேபிளை தாண்டி எனக்கு இந்த பையன் ஜெயிக்கணும்னு ரொம்ப ஆசை ப்ரோ. ஏன்னா லோகேஷ்னா மாதிரி தான் சினிமாவே அவனுக்கு எ- எதுவுமே தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சது சினிமா பார்த்துருக்கான். மணிரத்னம் சாரோட பெரிய ஃபேன். அவன்னா படம்னா என்னன்னா கன்னத்தில் முத்தமிட்டால் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அவன் டிப்ரெஸ் ஆனாலும் அதான் பார்ப்பான், சந்தோஷமா இருந்தாலும் அதான் பார்ப்பான். ஸோ அப்படி ஒரு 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 ஃபாலோவராக வந்து வரும்போது, சினிமாவை நம்பி வரும்போது அவனுக்கு நான் கையை கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால என் படம் எல்லாமும் ஜெயிக்கணும், இந்த படமும் கண்டிப்பாக ஜெயிக்கணும். இவனை நம்பி இன்வெஸ்ட் பண்ண எல்லாருமே, என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து என்னுடைய அப்பாலேருந்து, ஸோ எல்லாருக்குமே அது அமையணும் பிரதர். அதான் நான் கேட்டுக்கிறேன்.
இல்லை, மணிரத்னம் சொன்னதுனால தான் ஹீரோயினை தேடி அவர் படத்தில் மெயின் முக்கியமாக அழகாக காமிப்பார், ஹீரோயின்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு.
நானும் அதை கேட்கணும்னு இருந்தேன். நீங்க பேசுறப்ப எல்லாரையும் சொன்னீங்க, ஹீரோயினை பத்தி மட்டும் குறிப்பு இல்லையே.
அண்ணா அண்ணா நீங்க ஒரு விஷயம் நீங்க கவனிக்கல, ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லார் பேரையும் சொல்ல முடியலன்னு நான் சொன்னேன்.
ஹீரோன்னா சொல்லணும்ல, அதான் அப்ப ஹீரோயின் பேரை சொல்லிட்டு அதை சொல்லியிருக்கணும்.
ஐயோ அவங்க ரொம்ப பாவம், அவங்க ரொம்ப ஸ்வீட்னா. அவங்க ஃபர்ஸ்ட் டே அவங்க கிட்ட நான் வந்துட்டு டைலாக் பேசுறதுக்காக அந்த சஜஷன் ஷாட்ல அவங்கள பார்க்கும்போதே எனக்கே ஒரு பயம். ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ் அவங்களுக்கு, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, சினிமானா என்னன்னு தெரியாது. அவங்க ஒரு குட்டி ஷார்ட் ஃபிலிம்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் கேரளால பண்ணியிருக்காங்க. அவங்க வந்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் திங் அவங்க என்னை பார்த்தா அவங்க எதுவும் பயந்துடக்கூடாது, ஐயோ இவன் ஏதோ பயங்கரமாக நடிப்பா போல இருக்கு அப்படின்ட்டு அவங்கள ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா நடிச்சாங்க. எங்கள் ஷூட்டிங் நடக்கும்போதே வீரம் அந்த படத்துலேருந்து டைரக்டர் கால் பண்ணி இந்த மாதிரி கேட்டார். டக்குன்னு போனாங்க, படம் ரிலீஸ் ஆச்சு வந்து. So I am very happy for her.
Cinema பத்தி அவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு எல்லாமே தெரியுமே. ஏன்னா சின்ன வயசுல இருந்து இதுல தானே இருக்கீங்க.
இல்லை எனக்கு தெரியும்னா, பட் இருந்தாலுமே எனக்கு தெரியுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சுருந்தா அவங்க கொஞ்சம் பயந்துருவாங்க. ஸோ அதனால எதுவுமே தெரியாத மாதிரி ஆ ஆன்னு சொல்லிட்டு
டேரக்டர், உங்களுக்கு ஒரு கொஸ்டின். நான் இங்கே இருக்கேன்.
ஹா ஹாய்ண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஆ, இப்போ என்னன்னா, இப்போ வந்து உங்கள் படத்தில் வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், ட்ரக்ஸ் வச்சுருக்குன்ட்டு. இப்போ இப்போ வந்து தமிழ் சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி ட்ரக்ஸை பற்றி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
அதனால தான் இந்த ஃபிஃப்டீன் அன்றைக்கி ரிலீஸ் பண்ண போறீங்களா இந்த படத்தை?
அன்னைக்கு ஏதாச்சும் டேவாண்ணா? இல்லை
இதுக்கு தான் மறைஞ்சு நின்னு கேள்வி கேட்டீங்களா?
இல்லைண்ணா, ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு ஏதாவது டேவா?
இல்லை, ஃபிஃப்டீன் இல்லை, இப்போ பேசும் பொருளாக இருக்கிறது வந்து ட்ரக்ஸ் தான், சரிங்களா?
ஆமாண்ணா.
படத்தில் வந்து முக்கிய இதில் வருது அது. ஸோ அதனால தான் இந்த இந்த டைமில் ரிலீஸ் பண்ணால் நல்லா போகும்னு சொல்லிட்டு பண்ணுறீங்களா?
அண்ணா இல்லைங்கண்ணா, லைக் இது என்ன அப்படின்னா, நான் கதையை வந்து இது நான் ஃபிக்ஷனாக பண்ணலன்னா, நான் வந்து இது நான் பார்த்த ரியல் லைஃப் கேரக்டர்ஸ் வந்து நான் பார்த்து பழகுன ரியல் லைஃப் கேரக்டர்ஸோட லைஃப் வந்து எப்படி மாறுச்சு அப்படின்ற, லைஃப் வந்து எதனால மாறுச்சு அப்படின்ற விஷயம் தானே. ஏன்னா நான் பார்த்த நிறைய என் கூட இருந்த என் கூட இருந்த என் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கண்ணா. அவங்க என்ன ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு நார்மலாக தான் இருந்தாங்க, நல்லாவே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு மூணு நாள் கழிச்சு பேப்பரில் வந்து பேப்பரில் வந்து ஒரு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு வரும். அது ரொம்ப ஷாக்காக இருக்கும். என்னடா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோமே, இங்கே தானே எல்லாம் கிரவுண்டில் விளையாடிட்டு இருந்தாங்க, செஞ்சாங்க, எ எப்படி எப்படி நார்மலாக இருந்தாங்க, எப்படி இவ்வளோ தைரியம் வருது அப்படின்ற ஃபேக்டருக்குள்ளே நம்ம உள்ளே போகும்போது தான் லைக் இது தெரில. நான் ஒரு நார்மலாக நார்மலாக வந்து ஒரு ஆத்திரத்தில் ஒரு விஷயங்கள் பண்ணுறது வேறு. நிறைய கொலைகளுக்கு பின்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொலை பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய தைரியம் இருந்தது இல்லைண்ணா. நம்ம கொலை பண்ணும்போது வந்து தைரியம் இருக்காதுண்ணா. அந்த தைரியத்தை வந்து கொடுக்கறது வந்து இந்த போதை தான் வந்து அவங்கள தைரியம் கொடுக்குதுண்ணா அவங்களுக்கு. அந்த போதையில மட்டும்தான் அவங்களால வந்து ஒருத்தரை போய் நம்ம பிளான் பண்ணி கொலை பண்ணணும் அப்படின்னா அவங்க அந்த நார்மல் ஸ்டேட்ல வந்து அந்த தைரியமும் வரதில்லை, அந்த ஸ்டேட்ல வந்து அவங்களால எந்த டிசிஷன்ஸும் வந்து ப்ராப்பராக எடுக்க முடியறதில்லைண்ணா. அதனால இந்த மாதிரி வந்து இந்த இந்த ட்ரக்ஸு, இந்த போதை, இந்த மாதிரி பேட் டிசிஷன்ஸ்னால வந்து நிறைய பேரோட லைஃப் வந்து மாறி இருக்குண்ணா. அது அன்எக்ஸ்பெக்டடாக மாறி இருக்கு. அதனால தானே இது கண்டிப்பாக இதில் நம்ம காட்டுவோமே தவிர அதனால என்ன பாதிப்புன்னு தான் நம்ம அதிகமாக நம்ம அதனால ஒருத்தனோட லைஃப் எவ்வளோ அன் எவ்வளோ வந்து நார்மலாக இருந்த ஒரு லைஃப் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து இந்த சமுதாயத்தில் வந்து ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு போதோ அதை வந்து நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். நான்.
மகேந்திரன்ஜி, உங்களுக்கு இப்போ நீங்கள் ஹீரோ பண்ணிருக்கீங்க, சோஷியல் மீடியாவில் கேள்விப்பட்டோம்.
அண்ணா சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் டைரக்ட் வேறு பண்ண போகிறீங்க, சரிங்களா? இப்போ வந்து இந்த உங்களுக்கு வந்து ஹீரோ நடிக்கிறது பிடிக்குமா, டைரக்ட் பண்ணுறது பிடிக்குமா?
எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
சரி, இப்போ எது வந்து பெஸ்ட்டாக நினைக்கிறீங்க?
அண்ணா நான் ஹீரோ பண்ணும்போது எனக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு ஸ்கிரிப்டுன்னு ஒன்று வருது, அதுக்கு டைரக்டர்னு ஒருத்தங்க இருக்காங்க. அதை தாண்டி என்னால் வந்துட்டு அங்கே எதுவுமே பண்ண முடியாது. அவரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தான் நான் ஒர்க் பண்ணணும். பட் டைரெக்ஷனில் என்ன நடக்குது அப்படின்னா, ரொம்ப கொஞ்ச நாளாக நான் நிறைய பேர்கிட்ட நான் பழகிட்டு இருக்கேன், நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட பழகிட்டு இருக்கேன், நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் எனக்கு இருக்குது. ஏன்னா அவங்க தான் தேட்டருக்கு வர்றவங்க, நிறைய வாட்ச் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது வந்துட்டு அவங்களுக்கு என்கிட்ட பேசும்போது தெரியுது அவங்களுக்கு என்னை எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது. ஸோ நான் டைரெக்ஷனுக்கு வரும்போது மேபி எனக்கு அந்த பவுண்ட்ரிஸ் எதுவுமே இருக்காது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எனக்கு காட்டுறதுக்கான நிறைய ஒரு ஸ்பேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதுக்கு தான் நான் டைரெக்ஷனுக்கு வரேனே தவிர நான் ஒரு டைரக்டர் ஆகணுன்றதுலாம் என்னோட இது கிடையவே கிடையாது.
மகேந்திர சார், நீங்க சிவகார்த்திகேயனோட ஐடியாலஜியை ஃபாலோ பண்றீங்களா?
செகண்ட் கொஸ்டின், ஒரு
ஏன்னா சிவகார்த்திகேயனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல திறமையான ஒரு நடிகர். அவருக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஒரு எதிர்ப்பு கிளம்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா தனக்கும் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணாரு. இப்போ நீங்களும் உங்களுக்கான டீமை ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை ஒரு டீமா இருந்தால் தான் சினிமாவில் ஜெயிக்க முடியும் நம்புறீங்களா?
இல்லைண்ணா, கண்டிப்பாக இல்லைண்ணா. நான் வந்துட்டு I belongs to all the டீம்னா. நீங்கள் இந்த tamil சினிமாவில் நீங்கள் எந்த டேரக்டர் கிட்ட கேட்டிங்கனாலும் உங்கள் டீமில் நான் இருக்கேன். இன்னைக்கு இன்னைக்கு அஹ், நம்ம tamil சினிமாவில் பெருசாக ஒரு ஒன் ஆஃப் the biggest மூவியாக நான் வந்துட்டு இருக்கிற கோட்டோடைய வெங்கட் பிரபுனா டீம்லேயும் நான் இருக்கேன். அவங்க கூடயும் நான் பழகியிருக்கேன், அவங்க கூடயும் நான் பேசியிருக்கேன். எனக்கு எனக்கு டீம்லாம் எதுவுமே கிடையாது. நான் எந்த டீமுக்கு போகணும், என் டீமுக்கு என்னால் என்ன உழைக்க முடியுமோ அதை தான் நான் பார்க்குறேன். லைக் தோனி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தோனி வந்துட்டு எப்படி ஒரு இந்தியன் டீமுக்கு அவர் ஆடும்போது எப்படி ஒரு கேப்டனாக அந்த டீமோட அவர் விளாட்னாரோ, எப்படி சிஎஸ்கேக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி கேப்டன் அந்த சிஎஸ்கேவை தூக்கினாரோ, so that is how I think. நீங்கள் வந்து ஒரு படம் பண்ணும்போது நீங்கள் கேப்டனாக இருக்கக்கூடாது, இருக்கிறவங்களெல்லாம் கேப்டனாக வச்சுட்டு நீங்களும் விளாண்டிங்கன்னா கேம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எவ்.
அவ்வளோதானா. I'm not belongs to any.